وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد.
நான் சுமந்திருக்கின்ற இந்த பொறுப்பு மிகப்பெரிய ஒரு அமானிதம். அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே இதை பற்றி என்னிடத்திலே விசாரிக்க இருக்கின்றான் என்கின்ற பொறுப்புணர்வு இல்லை உள்ளவராக அவர் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நடிகார்களே, அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு தான் பள்ளிவாசலை நிர்வகிப்பது என்பது. அல்லாஹுடைய தூதரவர்களுக்கு வஹி வருகிறது. நபிகளார் அவர்களை அல்லாஹு தாலா நபியாக தேர்ந்தெடுக்கிறார். தன்னுடைய மனைவி இடத்திலே அல்லாஹுடைய தூதரவர்கள் ஹதீஜா நாயகியை நோக்கி விரைந்து ஓடி வருகிறார்கள். என்னை போத்துங்கள், என்னை போத்துங்கள் என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் பயந்தார்கள். அல்லாஹு தாலா வசனத்தை இறக்குகிறான். யா ஐயுஹல் முஸம்மில், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே என்று அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதரவர்களை அழைத்து இந்த தூது பணியை மக்களுக்கு சொல்லுமாறு அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதரவர்களுக்கு கட்டளையிட்டார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள், கது மலா அஹ்துன் நௌமியா ஹதீஜா, ஹதீஜாவே, தூங்குன காலமெல்லாம் போய்விட்டது. இப்பொழுது எனக்கு தரப்பட்டிருப்பது அல்லாஹுடைய மிக பெரும் ஒரு சுமை, அல்லாஹ் என்னிடத்தில் ஒப்படைத்திருப்பது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. இதை பற்றி நாளை மறுமையில் நான் விசாரணைக்கு உட்படுத்தப்பட இருக்கிறேன் என்கின்ற தெளிவான அறிவோடு இருந்த அல்லாஹுடைய தூதர்கள் சொன்னார்கள், இதற்கு பிறகு தூங்குவதற்கு நேரமில்லை, களப்பணி ஆற்ற வேண்டியிருக்கிறது, அல்லாஹுடைய மார்க்கத்தை எத்தி வைக்க வேண்டியிருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் தூக்கத்தை துறந்து தன்னுடைய இன்பங்களை எல்லாம் அல்லாஹுடைய தூதரவர்கள் ஓரம் கட்டி தனக்கு வழங்கப்பட்ட அமானிதத்தை நிறைவேற்றுவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடுபட்டார்கள் என்று பார்க்கிறோம். அதனால தான் அல்லாஹுடைய தூதரவர்கள் சில வேளைகளில் சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள், தனாமு ஐனாய வலா யனாமு கல்பி, என்னுடைய கண்கள் வேண்டுமானால் தூங்கலாம், ஆனால் என்னுடைய உள்ளம் தூங்கவில்லை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
எப்பொழுதும் அல்லாஹுடைய தூதருடைய உள்ளத்தில் இந்த பொறுப்பு ஓடிக்கொண்டே இருந்தது. இந்த அமானத்தை பற்றி அல்லாஹ் நாளை மறுமையிலே என்னிடத்திலே விசாரிக்க இருக்கிறானே, நான் சரியாக செயற்படுகிறேனா என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நிமிடமும் தன்னை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கேள்வி கேட்டுக் கொண்டார்கள் என்கின்ற பல வரலாறுகளை கண்ணியத்துக்குரியவர்களை பார்க்கிறோம். ஹஜ்ஜத்துல் வதா பேருரை, இறுதி பேருரையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், அலா ஹல் பல்லக்து, என்னுடைய தூது பணியை உங்களுக்கு நான் எத்தி வைத்து விட்டேனா? அல்லாஹு தாலா தந்த இந்த நபித்துவத்தை, இந்த ரிசாலத்தை உங்களுக்கு நான் எடுத்து சொல்லி விட்டேனா என்று அல்லாஹுடைய தூதர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டான். சஹாபாக்கள் சொன்னார்கள், காலு நஅம், ஆம் அல்லாஹுடைய தூதரை, உங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை நீங்கள் செவ்வனே நிறைவேற்றி விட்டீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆட்காட்டி விரலை நோக்கி, வானத்தை நோக்கி அல்லாஹுடைய தூதர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம அஷ்ஹத், அல்லாஹும்ம அஷ்ஹத், அல்லாஹும்ம அஷ்ஹத். மூன்று முறை சொன்னார்கள், யா அல்லாஹ், இதற்கு நீயே சாட்சி, நீ தந்த அமானத்தை, நீ என்னிடத்தில் ஒப்படைத்த பொறுப்பை உனக்கு பயந்து நான் நிறைவேற்றி விட்டதாக இந்த மக்கள் சான்று பகர்கிறார்கள், இதற்கு ரப்புல் ஆலமீன் நீயே சாட்சி என்று அல்லாஹுடைய தூதர்கள் அல்லாஹ்விடத்திலே சான்று பகர்ந்த வரலாற்றை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, அல்லாஹுடைய நடிகார்களை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே எங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கின்ற பொழுது, அமானத் எங்களுடைய கையில் ஒப்படைக்கப்படுகின்ற பொழுது, உண்மையான ஒரு இறை விசுவாசியை பொறுத்த வரைக்கும் அவருடைய உள்ளத்தில் பயம் வரும், அல்லாஹ்வை பற்றிய அச்சம் வரும். சாதாரணமாக தூங்கி இருந்த ஒருவருக்கு பொறுப்பு கிடைத்தால் அவருக்கு தூக்கம் வராது. இதுதான் உண்மையாக அல்லாஹுவையும் அல்லாஹுடைய மறுமை நாளையும் ஈமான் கொண்டவர்களுடைய உண்மையான நிலை என்று அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் சொல்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நடிகார்களே, நாம் எதற்கு பொறுப்பாக இருந்தாலும் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுடைய தூதரவர்கள் எங்களுக்கு சொல்கிறார்கள், குல்லுக்கும் ராஇன் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. நீங்கள் ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள், உங்கள் ஒவ்வொருத்தருடைய பொறுப்பை பற்றியும் அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே விசாரிக்க இருக்கிறான் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொருத்தராக சொன்னார்கள். ஒரு அமீர், அந்த அமீர் தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற பிரதிநிதிகளுக்கு பொறுப்புதாரி என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய வீட்டுக்கும் அவனுடைய குழந்தைகளுக்கும் பொறுப்புதாரி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நிச்சயமாக உங்களுடைய பொறுப்புகளை பற்றி அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே விசாரிப்பான். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் வழங்கப்பட்ட பொறுப்புக்கு பதில் சொல்லாமல் ஒரு அடியும் நீங்கள் முன்னெடுத்து வைக்க முடியாது என்று அல்லாஹுடைய தூதருடைய பல ஹதீதுகள் சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த பணிகள் என்பது, அமானத் என்பது சாதாரணமான விடயம் அல்ல.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ் அலா தஸ்தஅமிலுனி, எனக்கு இன்ன பொறுப்பை நீங்கள் தரமாட்டீர்களா அல்லாஹுடைய தூதரே என்று கேட்டார்கள். அதாவது ஒரு பிரதேசத்திற்கு அவரை ஒரு அமீராக ஒரு வலியாக ஆக்குமாறு அல்லாஹுடைய தூதரிடத்தில் ஒரு பொறுப்பை கேட்டு வருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தோளை அன்பாக தட்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அபாதர் இன்னக லஈஃப். ஒவ்வொருத்தரை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொரு சஹாபாக்களையும் அல்லாஹுடைய தூதரவர்கள் புடம் போட்டு வைத்திருந்தார்கள். யார் எதற்கு தகுதியானவர், எவர் எதற்கு தகுதி இல்லை என்பது ரசூலுல்லாஹுக்கு தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அபாதர், அபூதர் அவர்களே, இன்னக லஈஃப், நீங்கள் பலகீனமானவராக இருக்கிறீர்கள், இந்த பொறுப்பை சுமந்து கொள்வதற்கான தகுதி உங்களிடத்திலே இல்லை சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வ இன்னஹா அமானா, நீங்கள் கேட்டு வந்திருக்கின்ற பொறுப்பு இருக்கிறதே இது அமானத், அமானிதமான ஒரு பொறுப்பை நீங்கள் கேட்டு வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வ இன்னஹா யௌமல் கியாமத்தி ஹிஸ்யு வ நதாமா, இந்த அமானத்தான பொறுப்பு இருக்கிறதே இது நாளை மறுமையில் கவலையையும் உங்களுக்கு நஷ்டத்தையும் ஏற்படுத்தும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த அளவுக்கு இலகுவாக கடந்து செல்கின்ற ஒரு பொறுப்பல்ல அது. எந்த பொறுப்பு எங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டாலும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, அதற்காக பதில் சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். சாதாரண எல்லா பொறுப்புகளையும் தாண்டி மிக பெரும் ஒரு சுமையை எங்களுக்கு ஏற்படுத்துகின்ற பொறுப்பு தான் அல்லாஹுடைய பள்ளிவாசல்களை நாங்கள் நிர்வகிப்பது. அதனால் அந்த பொறுப்புக்கு யார் மிக தகுதியோ அவர்தான் அந்த பொறுப்பை கையில் எடுக்க வேண்டும். கையில் எடுத்த மறுகணம் அவருடைய வாழ்வில் அந்த பொறுப்புக்காக செயற்படுகின்ற, அவரை அர்ப்பணிக்கின்ற ஒரு நபராக அவர் இருக்க வேண்டும் என்று குர்ஆனும் சுன்னாவும் சொல்கிறது. ஏனென்றால் அந்த பொறுப்பை அல்லாஹ் நாளை மறுமையிலே எங்களிடத்திலே விசாரிக்க இருக்கிறான். என்னுடைய வீட்டை, என்னுடைய ஆலயத்தை நீ எவ்வாறு நிர்வகித்தாய், என்னுடைய பள்ளிவாசலை நீ எவ்வாறு நிர்வகித்தாய், ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹ்விடத்தில் நானும் நீங்களும் நாளை மறுமையிலே பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. எனவே இந்த செய்திகள் எல்லாம் எங்களை பயமுறுத்துவதற்கல்ல, நாங்கள் பயந்து எங்களுடைய பதவிகளை எல்லாம் விட்டு ஓடுவதற்கல்ல. ஒரு பதவி கிடைத்து விட்டால் அந்த பதவியில் நாம் எந்த அளவுக்கு பொறுப்புதாரர்களாக இருக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள், வஃபாத்தாகி விட்டார்கள்.
அடுத்த ஹலீஃபா யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏக மனதாக ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்கிற வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். எல்லோரும் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பையத்து செய்தார்கள். அப்பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பரில் ஏறினாங்க. மிம்பரில் ஏறி அல்லாஹுவை புகழ்ந்து ஹம்து ஸலவாத்து சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபஇன் அஹ்சன்து ஃபஅயூனி, நான் உங்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டால் மிக பெரும் ஒரு அமானத்தை எனக்கு நீங்கள் தந்திருக்கிறீர்கள். நான் உங்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டால் எனக்கு நீங்கள் உதவியாளர்களாக இருங்கள். வ இன் அஸஅது ஃபகவ்விமூனி, நான் ஏதாவது தவறுகள் செய்துவிட்டால் அதை எனக்கு திருத்தி தாருங்கள். என்னை நீங்கள் நல்ல முறையில் என்னுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி இந்த பதவியை, இந்த பொறுப்பை நான் நல்ல முறையில் கொண்டு செல்வதற்கு எனக்கு நீங்கள் பக்கபலமாக இருங்கள் என்கின்ற அளவுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பொறுப்பை நினைத்து பயந்து சஹாபாக்களுக்கு இந்த அறிவிப்பை மிம்பரிலே இருந்து சொன்னார்கள் என்கிற செய்தியை முஸ்லிம் கிரந்தத்திலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அல்லாஹுடைய பள்ளிவாசல்களை நிர்வகிக்கின்ற நிர்வாகங்கள், பரிபாலன சபைகள், நம்பிக்கையாளர் சபைகள் என்பது வெறுமனே என்னை தலைவராக போட்டுவிட்டார்கள், என்னை செயலாளராக போட்டுவிட்டார்கள், என்னை பொருளாளராக போட்டுவிட்டார்கள், இந்த நிர்வாகத்தில் அல்லது இந்த பள்ளிவாசலை ஆளுகின்ற நம்பிக்கையாளர் சபையில இருபது பேர் இருக்கிறார்கள், எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை என்று யாரும் ஒதுங்க முடியாது. தலைவருக்கு என்ன பொறுப்பு இருக்கிறதோ, உயர்மட்டத்தில் என்ன பொறுப்பு இருக்கிறதோ, சாதாரண தொண்டர் வரைக்கும் அதே பொறுப்பை எல்லோரும் சுமந்திருக்கிறோம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள். எனவே ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அந்த பொறுப்புக்கு அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இது அமானத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா லுய்யிஅத்தில் அமானத்து ஃபன்தலிரிஸ் ஸாஆ. அமானத் மோசடி செய்யப்பட்டால் மறுமையை எதிர்பாருங்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் கைஃப இலாஅத்துஹா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அமானத்து எப்படி மோசடி செய்யப்படும் அல்லாஹ்வுடைய தூதரே? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா உஸ்னிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி ஃபன்தலிரிஸ் ஸாஆ. ஒரு பொறுப்பு யார் அதற்கு தகுதி இல்லையோ அவரிடத்தில் ஒப்படைக்கப்பட்டால் மறுமையை எதிர்பாருங்கள் என்று சொன்னார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அது என்ன பொறுப்பாக இருந்தாலும் ஒரு அமானத் ஒருவரிடத்தில் ஒப்படைக்கப்படுகின்ற பொழுது இந்த அமானத்திற்கு இவர் தகுதியானவரா என்பதை இனங்கண்டு ஒப்படைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது பள்ளிவாசல் நிர்வாகமாக இருந்தாலும் எந்த நிர்வாகமாக இருந்தாலும் அது சரியான பாதையில் போகும்.
தகுதி இல்லாதவர்களிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக அது மிக பெரும் விளைவுகளை இந்த சமூகத்திலே ஏற்படுத்தும். அது மறுமையினுடைய அடையாளம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பை பாரம் எடுக்கின்ற ஒவ்வொருத்தரும் அந்த பொறுப்பில் எந்த அளவுக்கு கரிசனையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும், அதற்காக நாளை மறுமையில் அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள் என்பதை எங்களுக்கு சொன்னார்கள். அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுடைய பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், பரிபாலனம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹுவை ஈமான் கொண்டவர்களாகவும் மறுமையை பற்றிய ஆழமான நம்பிக்கை உடையவர்களாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையான இரண்டு தகுதிகள் ஆரம்பமாக சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக அல்லாஹ் சொல்கிறான், வ அகாமஸ் ஸலா, அல்லாஹுடைய பள்ளிவாசல்களை நிர்வகிப்பவர்கள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு நிபந்தனை கண்ணியத்துக்குரிய சகோதரி. பள்ளிவாசலில் நிர்வாகியாக இருப்பவரிடத்தில் தொழுகை இல்லை என்றால் அவர் பள்ளிவாசலில் நிர்வாகத்தில் இருப்பதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லாதவர். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்ட ஒருவர் அடுத்தது அவர் அல்லாஹுக்காக தொழுகின்றவராக இருக்க வேண்டும், தொழுகையை நிலைநாட்டுகின்றவராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். எத்தனையோ நம்பிக்கையாளர் சபைகளை இன்று நாங்கள் பார்க்கின்றோம் நமது சமூகத்தில். பள்ளிவாசலில் நிர்வாகியாக இருக்கின்றார். பள்ளிவாசலில் ஏதாவது ஒரு கூட்டம், ஒரு நிகழ்ச்சி என்றால் மட்டும்தான் அவரை காண முடியும். தொழுகைக்கு அவர்கள் இல்லை பள்ளிவாசலில். வியாபார ஸ்தலங்களிலும் அவர்களுடைய அன்றாட வேலைகளிலும் அவர்கள் அப்படியே பிஸியாக ஆகிவிட்டார்கள். பள்ளிவாசலுக்கும் தொழுகைக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் சமூகத்தில் நானும் ஒரு போடியார், நானும் ஒரு நம்பிக்கையாளர், நானும் ஒரு பள்ளிவாசல் நிர்வாகி என்று மார்பு தட்டிக் கொள்கின்ற அளவுக்கு எத்தனையோ பேரை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்கிறார்கள், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், பள்ளிவாசலை நிர்வகிக்க தகுதியானவர் அவர் அல்லாஹுவை தொழுகின்ற தொழுகையை நிலைநாட்டுகின்ற ஒருவராக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் சொல்கிறது. எனவே அல்லாஹு தாலா மூன்றாவதாக சொல்கின்றான், பள்ளிவாசலை நிர்வகிக்கின்ற நம்பிக்கையாளர் சபை அல்லாஹுவை வணங்குகின்ற தொழுகின்ற மிக முக்கியமான நிபந்தனையை கொண்டிருக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய குர்ஆன் சொல்கிறது. நான்காவதாக அல்லாஹ் சொல்கின்றான், வஆத்த ஸகாத், அல்லாஹுடைய பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடியவருக்கு இருக்க வேண்டிய தகுதி, அவர் ஜகாத்து கொடுக்க தகுதியானவராக இருந்தால் தன்னுடைய பொருளாதாரத்தை கணக்கு பார்த்து ஜகாத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கணும். தன்னுடைய பொருளாதாரம் ஜகாத்துடைய நிசாபை அடைந்து விட்டால் உடனடியாக அவருடைய பொருளாதாரத்தில் இருந்து ஜகாத்து கொடுப்பவராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். இது மிக முக்கியமான ஒரு தகுதி. தன்னுடைய பொருளாதாரத்திற்கே கணக்கு பார்த்து ஜகாத்து கொடுக்கக்கூடியவர் அல்லாஹுடைய பள்ளிவாசலின் பைத்துல் மாலில் எந்த அளவுக்கு அமானத்தோடு நடந்து கொள்வார் என்பதற்காக அல்லாஹ் இந்த நிபந்தனை சொல்கிறார். அவர் களவெடுக்க மாட்டார், அவர் அல்லாஹுடைய பள்ளிவாசலின் சொத்தில் அநியாயமாக கை வைக்க மாட்டார்.
அவர் ஹராம் ஹலால் பேணி அல்லாஹுடைய பள்ளிவாசலை நிர்வகிப்பார். தன்னுடைய சொத்திலிருந்தே கணக்கு பார்த்து ஏழைகளுக்குரிய ஹக்கை கொடுத்தவர் இன்னொருவருடைய ஹக்கில் கை வைக்க மாட்டார். எனவே ஜக்காத்து கொடுக்க தகுதியானவர் ஜக்காத்து கொடுப்பவராக அந்த நிர்வாகி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் சொல்கிறது. ஐந்தாவதாக அல்லாஹ் சொல்கிறான், வலம் யஹ்ஷ இல்லல்லாஹ். அல்லாஹுடைய பள்ளியை பரிபாலனம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் பயப்படக்கூடாது. சத்தியத்தை சொல்வதில், மார்க்கத்தை எடுத்துரைப்பதில், பாவங்களை சுட்டிக்காட்டுவதில் அல்லாஹுவை தவிர இந்த உலகத்தில் யாருக்கும் அவர்கள் பயப்படக்கூடாது. ஒரு தீர்ப்பு கேட்டு வந்தால் பள்ளிவாசல் நிர்வாகியாக இருப்பவர் தன்னுடைய குடும்பமாச்சே என்று அவர் குடும்பத்திற்கு பயந்து தீர்ப்பு சொல்லக்கூடாது. என்னுடைய மகள் ஃபாத்திமா களவெடுத்தாலும் அவருடைய கையை வெட்டுவேன் என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நிர்வாகத்திலே இருக்கின்ற ஒருவர் குடும்பம், சமூகம், என்னுடைய உறவு, என்னுடைய மகன், என்னுடைய பிள்ளை என்று யாருக்காகவும் முகத்தாட்சினை பார்த்தவர் தீர்ப்பு சொல்லக்கூடாது. அவர் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் பயந்தவராக இருக்கக்கூடாது என்று அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் அல்லாஹுடைய பள்ளிகளை ஆளுகின்ற, அல்லாஹுடைய பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்கின்ற நிர்வாகிகளுக்கு இருக்க வேண்டிய தகுதியாக சொல்வதை பார்க்கின்றோம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நடிகார்களே, அல்லாஹ் குர்ஆனில் சூரத்து தௌபா பதினெட்டாவது வசனத்தில் இந்த ஐந்து நிபந்தனைகளையும் சொல்கிறான். இந்த ஐந்து நிபந்தனைகளுக்கு உட்பட்டவர்கள்தான் அல்லாஹுடைய பள்ளிவாசல்களை பரிபாலிக்க வேண்டும். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவராக இருக்க வேண்டும், தொழுகையை நிலைநாட்டுபவராக இருக்க வேண்டும், ஜக்காத்து கொடுப்பவராக இருக்க வேண்டும். ஐந்தாவதாக அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அவர் பயப்படக்கூடாது என்று அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் சொல்கிறது.